இந்த விடமஞ்சு விரட்டி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரி இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட மாணவரின் அமைப்பாளர் மண்ணுக்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை செல்ல பிள்ளை

எதிர்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயர்மே நிகராக சாதிக்கும் நீதிக்கும் ஆளுமை ஒன்றே போதும் என்று எங்களுடைய அழைப்புகளை ஏற்றி இந்நிலாவிலே சிறப்பிப்பதற்காக வருகை கண்டு கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் எழுச்சி நாயகன் கபடியினுடைய கதாநாயகன் ஜல்லிக்கட்டினுடைய கதாநாயகனாக வளம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் போன மைராயின் கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்த எங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அருமைக்குரி அண்ணன் சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் கதிர் ராஜகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரி கவுரி பட்டிலே மண்ணிலே பிறந்து மிக சிறந்த முறையிலே வடமந்தி வரது நிகழ்ச்சிகளை வளம் வந்து கொண்டிருக்கின்றார் மருவி கவி அரசன் அவரது நயினி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தலை காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக

எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த நிகராக சாதிக்கும் மீதிக்கும் எங்களுடைய ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் கதிர் எவர் வீர தமிழர் வளமாடுவருடைய மாநில பொதுச் செயலாளர் காவிரி சேர்ந்த சொல்லுகின்றார்

பனையும் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொண்டு வாயிலாசன் அழைக்கப்படுகிறார்கள் சிடி அடியுங்க சிடி அடியுங்க மாவட்டம் பட்டிய கருப்பன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய பாட்டிகளை உரிமையாளர்கள் உருவாக்கி வருகின்றோம்